உண்மையில் யூடியூப் சேனல் செய்கிறது சார்ந்து எனக்கு தெரியாது, உண்மையாக தெரியாது. நான் யார்கிட்டையாவது யூடியூப் செய்கிற, நல்லா யூடியூப் செஞ்சு நல்லா ஒரு வருமானத்தை ஈட்டி கொண்டிருக்கிற யார்கிட்டையாவது இது சம்மந்தமாக கேட்கணும் கேட்கணுமென்று நினச்சி கொண்டு இருந்தேன் நான். யாரும் எனக்கு அப்படியான ஆட்கள் வந்து படலை, அதனால் கேட்கவும் இல்லை. அப்போ அந்த காரணத்தால் தான் எனக்கு விளக்கம் தெரியாமல் போயிட்டுது. வெறும் பெருங்கவலை, கவலையிலையும் பெரிய கவலையாக இருக்குது. ஏனென்றா காசு இப்போ இல்லை, சரியாக 3 வருஷத்தை தாண்டிது நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து. இப்போ தான் ஒரு மாதமாக ரெவன்யூ வர ஆரம்பிச்சுது. அதாவது காசு வாரத்துக்குரிய அந்த சிஸ்டம் வேலை செய்து மொனிட்டேஷன் ஆகிருக்குது. அப்போ எல்லாமே செஞ்சு கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி வந்து கொண்டிருக்கக்குள்ள தான் திடீரெண்டு வாக்கில் இல்லாமல் போயிட்டு. அதுக்கு பிறகு தான் ஏனென்று அதை ஆராய்ஞ்சி பார்க்கும்போது தான் விளங்கித்து, இன்னொரு யூடியூப் சேனலில் இருந்து எடுக்கிற மியூசிக்குகள், இன்னொரு யூடியூப் சேனலில் இருந்து எடுக்கிற வீடியோக்கள், ஃபேஸ்புக், டிக்டாக் அங்கங்கிருந்து எடுக்கிற வீடியோக்கள் எல்லாம் நம்ம எடிட் பண்ணாமல், நம்மளோட ஓன் வாய்ஸை போடாமல், எந்த ஒரு பங்களிப்பும் இல்லாமல் அதில் போடக்கூடாதாம். அப்படி போடுறதால நம்மட ரெவன்யூவை கட் பண்ணிடுவாங்க, எல்லாமே கட் ஆயிரும். அப்போ 15-20 வீடியோ கிட்ட அப்படி போட்டு தந்தாங்க. எனக்கு விளக்கம் உண்மையிலே தெரியாது. பிறகுதான் பெரிய ஒரு கவலை, என்னடா செய்கிறதுண்டு யோசிச்சுட்டு, இனியாவது இந்த தவறை செய்யக்கூடாது, இந்த 3 வருஷம் தாண்டி போயிட்டுது, வியூஸும் இல்லை, வெறும் 350 400 வாட்ச் ஹவர்ஸ் தான். பெரிய கவலை, வேதனையாக இருக்குது. ஆனாலும் என்ன செய்கிறது, எல்லா போட்ட வீடியோக்கள் எல்லாத்தையுமே அழிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாகியாச்சு. ஆனால் அழிக்கிறதால இன்னும் பெரிய இழப்பாக வரப்போகுது. போன இருக்கிற இழப்பை விட இன்னும் பெரிய இழப்பாக வரப்போகுது. ஏனெண்டா இப்போ வியூஸ் ஒன்றும் தெரியாது, வாட்ச் அவர் பார்க்குற டைம் எத்தனை ஹவர் தெரியாது. அப்போ பார்வையாளர்கள்ற நேரம், பார்வையாளர் எத்தனை பேர் பார்த்துருக்கின்ற வீதம் கூடியிருந்தது. இப்போ எல்லாமே அடிமட்டத்துக்கு வரப்போகுது. அதனால் திரும்ப இப்போ இது என்னடா, இப்போ தான் புதுசாக ஆரம்பிக்க போகிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஒன்று உருவாகுது. 3 வருஷம் ஆரம்பித்ததும் பிரயோசனம் இல்லாமல் திரும்ப புதுசாக ஆரம்பிக்க போகிற மாதிரி ஒரு இது ஒன்று உருவாகிருக்குது. என்ன செய்கிறேன்னு தெரியல. உண்மையிலே எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் இதுகளை அப்லோட் பண்ணிக்க மாட்டேன். பிறகு பிறகு தான் தெரிய வருது. மக்கள் ஆதரவு இருந்தால் முன்னேறலாம், மக்கள் ஆதரவு இருந்தால் நிச்சயம் முன்னேறலாம்.
விளக்கம் தெரியாது, என்ன செய்கிறேன்னு தெரியலை. இப்போ திரும்ப நான் வீடியோக்களை நானே நடந்து எடுத்து எடிட் பண்ணி போட்டால் மட்டும்தான் அந்த வியூஸ் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி போடுற வீடியோகளுக்கு வருதில்லை. இந்த இன்னொரு ஆள்ற ஃபேஸ்புக்கில் டிக்டாக்கில் இருந்து எடுக்கிற இந்த நான் போட்டிருந்தேன் கூத்து, எங்களோட கிராமத்தில் தான் கலை. அப்போ அதை சார்ந்து போட்டதுக்கு 500, 600, 1000, 2000 வியூஸ் வந்துருந்துச்சு. ஏன் அதை விட கூட அதிகமாயும் வந்துருந்துச்சு. ஜனம் பார்க்கக்குள்ள கவலை, அதெல்லாம் டிலீட் பண்ணும்போது கவலையாக தான் இருந்துச்சு. ஏனெண்டா அது அப்படியான வீடியோக்குள்ள தான் அதிக வியூஸ் வருது. ஆனால் நானாகவே கதைச்சி நானாகவே ஏதாவது ஒரு எங்களோட கிராமம் எங்களோட நாடு சார்ந்து கதைச்சி போடுற அதுகள்ல அதிக வியூஸ் வருதில்லை. என்ன காரணம்னு தெரியாது. இப்படி ஏதாவது இன்னொரு இதிலிருந்து எடுத்து போடுறதான் வருது. உண்மையிலே நான் மொக்கன் தான் சொல்லணும், மொக்குத்தனமான வேலை பார்த்துட்டேன். அதனால் நான் அடுத்த மற்ற யூடியூப் சேனல்கள்லையும் இப்போ தானே ஆரம்பித்தது. அதனால் அதில் இப்பானே அதில் போட்ட பதிவெல்லாம் தூக்கியாச்சு. இப்போ 3 வருஷமாகி 1 வருஷமாகி மோனிடேஷன் ஆனதுக்கு பிறகு டிலீட் பண்ணுறதை விட இப்பானே டிலீட் பண்ணுவோம் இதில் விட்ட தவிர அதிலையும் விடக்கூடாதுன்றதுக்காக அதில் இருந்ததெல்லாம் டிலீட் பண்ணியிருக்கிறேன். உண்மையிலே எனக்கு தெரியாது, உண்மையாக தெரியாது, யாரும் சொல்லியும் இல்லை, கேட்குறதுக்கு ஆக்களும் இல்லை. இனியாவது பார்ப்போம். மக்களே, உங்களை ஆதரவை தாங்க, எனக்கு தந்து திரும்ப கடைசி பழைய இடத்துக்காவது கொண்டு சேர்க்குற அளவுக்கு நான் ஆதரவை தாங்க. நன்றி.